உங்களுக்கெல்லாம் காதல் செய்ய இதுதான் இடமா, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க உள்ள அப்படின்னு சொல்லி Bigg Boss Seaon nine இனிமேல் பார்க்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்களும் அப்படிதான் சமூக வலைதளத்துல கோவத்தை ஏற்படுத்துதுங்க. அந்த வகையில சொல்லப்போனா எஃப்ஜே அவரும் ஆதிரை அவங்களும் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் எல்லாருக்குமே கோவம் வருது. எஃப்ஜே ஆதிரை இவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்க விதம் சாதாரண நட்பு, அக்கா தம்பி எதுவுமே இல்லை அப்படின்னா எதுக்கு இப்படி பழகுறீங்க அப்படின்னும் சமூக வலைதளங்கள்ல கடுமையான விமர்சனம் வந்திருக்கு. எஃப்ஜேவும் ஆதிரையும் ரொம்ப நெருக்கமா பேசுற விஷயங்கள் எல்லாம் வெளியாகிருக்கு. இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதிரை வந்து பேசும்போது, இதுக்கு முன்னாடியே நான் வந்து வெளியில பார்த்தேன், சைட் அடிச்சிருக்கேன், உள்ள வந்து பார்த்தா அவங்களே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எயிட்டீன் பிளஸ் உரையாடல்கள் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. ஆதிரை பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே தனக்கு ஒரு காதலன் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. நான் இங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சா கண்டுக்காத அப்படின்னு அவகிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சொன்னது ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. இது காதலும் இல்ல, அண்ணன் தங்கை உறவும் இல்ல, கண்டென்ட்டுக்காக செய்யற கேவலமான விஷயம் அப்படின்னு விமர்சகர்களும் பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க மட்டும் இல்லாம துஷார் அரோரா இவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ற விஷயங்கள் ரொம்பவே முகம் சுளிக்க வைக்குது. துஷார் கூட பேசினா திடீர்னு கம்ருதீன் அவரு, அரோரா நான் உனக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தேன், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, என் கூட பேசு, உன் கூட பேசணும்னு தோணுது, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எந்த பொண்ணுகிட்டயும் எனக்கு இப்படி பேசணும்னு தோணுது இல்ல அப்படி இப்படின்னு நிறைய கதையா சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது பார்வையாளர்களை ரொம்ப எரிச்சல் அடைய வைக்குதுன்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் நிகழ்ச்சியோட தரம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கேவலமான விஷயத்துக்காக கண்டென்ட் பண்றதெல்லாம் ரொம்ப மானங்கெட்ட செயல்கள் அப்படின்னும் பாக்குறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு, குழந்தைங்க கூட இதை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னும் பயங்கரமா திட்டி நிறைய பத்திரிகைகள்லையும் எழுதியிருக்காங்க. அதே போல சமூக வலைதளங்களையும் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. உண்மையா இந்த நிகழ்ச்சியை ரெண்டாவது வாரத்துல பார்த்த எல்லாருக்குமே முகம் சுளிக்க வச்சிருச்சு. அந்த வகையில இந்த வாரம் வந்து எஃப்ஜே அவரை வெளியே அனுப்புங்கன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாலுமே குறைவான வாக்குகள்ல ஃபர்ஸ்ட் கெமி அவங்க இருந்தாங்க. அப்புறம் ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா இப்ப அப்சரா அவங்க குறைவான வாக்குகள்ல இருக்காங்க. ஏற்கனவே அப்சரா அவங்க ரொம்பவே அப்செட்டா தான் இருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்து யாரும் அதிகமா அவங்க கிட்ட பேசாத மாதிரி தான் இருக்கு, ரொம்ப தனிமையிலேயே இருக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோக்கா அவங்கள காண்பிக்கிறதும் இல்ல. அவங்க அழுததெல்லாம் கூட பார்க்க முடிஞ்சுது. அப்சரா அவங்க வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா அவங்க கடைசி வரைக்கும் விளையாண்டு இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எதிர்பாராத என்ன விஷயம் வேணாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்கலாம். கெமி அவங்க ரொம்பவே கேம் ஆடி ரொம்பவே நல்லா விளையாண்டாங்க. அது எல்லார்கிட்டயுமே நல்லா வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இதனால அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இன்னும் பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.